பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயன. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பழைய கஷ்டங்கள், பழைய வேதனைகள், பழைய பிரச்சனைகள், பழைய காரியங்கள் நம்ம ஞாபகத்தில் வந்து கொண்டிருக்குமே ஆனால் அதையே சிந்தித்து சிந்தித்து, ஆமென், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற சமாதானத்தை நீங்கள் கெடுத்து கொள்ளாமல், ஆண்டவர் தந்திருக்கிற அந்த புதிய மனுஷன் அனுபவத்தை இழந்து விடாமல் நீங்கள் உங்களுடைய அந்த ரட்சிப்பின் புதிய மனுஷனை தரித்து காத்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பின் வஸ்திரம் கரைபடாமல் காத்து கொள்ள வேண்டும். அந்த புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நாம் பழைய எகிப்துக்குரியவர்கள் அல்ல, இப்பொழுது நாம் அடிமைத்தனத்துக்குரியவர்கள் அல்ல, இப்பொழுது பிசாசுக்கு அடிமையானவர்கள் அல்ல, உலகத்திற்கு அடிமையானவர்கள் அல்ல, உலக மனுஷர்களுக்கு அடிமையானவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் எந்த ஒரு மனுஷனோ அதிகாரமோ அடிமைப்படுத்துவதற்கு தேவ பிள்ளைகள் மேல் அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் பழைய மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரித்து கொண்டார்கள். நம்ம புதிய மனுஷனா இருக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய அதிகாரம் மாத்திரம் நம்ம மேல இருக்கும். எந்த பிசாசுக்கும் எந்த வல்லமைக்கும் நம்ம மேல் அதிகாரம் செலுத்த முடியாது. தெய்வ பிள்ளையே, அந்த பழைய அனுபவங்கள் நமக்குள்ளே வருமையானால், அந்த பழைய மனுஷனுடைய செயல்பாடுகள் கிரியைகள் நம்மளே திரும்பவும் தொடருமேயானால், அந்த பழைய அந்த வேதனையும் கஷ்டமும் கண்ணீரும் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடும். ஆனால் மெய்யான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் புதிய அனுபவமும் புதிய பாடலும் புதிய ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டுமானால் நம்ம எப்படி இருக்கணும்? நம்முடைய வாழ்க்கையில புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும்.